கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த கால வேளையில இந்த நிகழ்ச்சியில உங்களோடு கூட இயேசுவின் இந்த நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் நமக்கு வருகிற செய்தி எங்க அப்படின்னு சொன்னா, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைச்சலின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு அப்படின்னு சொல்லி. நம்ம ஆண்டவரை எல்லா விதத்திலும் நம்ம கனம் பண்ணணும். அது எதுல அப்படின்னு சொன்னா, நம்ம பொருளாலும் கூட நம்ம என்ன செய்யணுமா, ஆண்டவரை கனம் பண்ணணும். ஆண்டவருக்கு ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நம்ம என்ன செய்யணும், அவர் நம்மளால முடிஞ்ச காரியங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சில நேரங்களை நம்ம பொருத்தனை பண்ணுவோம், ஆனா நம்ம என்ன செய்வோம், செய்வதற்கு தவறிப்படும். இங்க ஒரு குடும்பம், கடற்கரை ஓரமாக வசிக்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல மூணு பேர் இருக்கிறாங்க, அம்மா, அப்பா, ஒரு மகன். அப்படி வசிக்கும் போது அவருடைய கணவர் வந்து மீன் பிடிக்கிறவரா இருக்கிறாரு. அவர் மீன் பிடிக்க போகும் பொழுது அந்த தாய் ஒரு தெய்வ பக்தி நிறைந்த ஒரு தாய். அந்த தாய் என்ன செய்யறாங்கன்னா, எப்பவுமே ஜெபம் பண்ணி அனுப்புவாங்க கணவரை. அன்று வந்து தன்னுடைய மகனும் தந்தையோடு செல்கிறார் என்பதற்காக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரெண்டு பேர்ட்டையும் ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணிட்டு ரெண்டு பேரையும் வச்சு ஜெபம் பண்ணிட்டு சொல்றாங்க, ஆண்டவரே இவங்க போறாங்க, இவங்களுக்கு நல்ல மீன் கிடைக்கணும், அதுல ஃபர்ஸ்ட் வர மீன் ஆண்டவரே உமக்கு காணிக்கையாக நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த தாய் ஜெபம் பண்றாங்க. அப்படி ஜெபம் பண்ணி அனுப்பிச்சிட்டு போறாங்க. அப்ப தந்தையும் மகனும் கடலுக்குள்ள போயிட்டாங்க. கடல்ல போய் மீன் பிடிக்க தங்களுடைய வலைகளை போட்டாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு பெரிய மீன் அகப்படுது. அப்ப அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் என்ன சொல்றான்னா, அப்பா அப்பா அம்மா ஜெபம் பண்ணாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, ஃபர்ஸ்ட் வர மீன் என்னது கடவுளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா பார்த்தா அது பெரிய மீனா இருந்துச்சு. ஆனா அது அப்பாவுக்கு கொடுக்க மனசுல. அப்பா சொல்றாங்க, என்னடா உனக்கு அறிவு இல்லை, உங்க அம்மாவுக்கு என்ன இல்ல அறிவு இல்ல, அதனால என்ன செய்யறாங்க, உங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீ ஆனா அடுத்த மீன் வரும்ல அதை கூட இது பெருசா இருக்கு, இதை வித்தா ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல போகும், நம்முடைய ரெண்டு நாளைக்கு என்ன செஞ்சிடலாம், நல்லா சந்தோஷமா இருக்கலாம், நம்ம குடும்பத்துல இருக்கிற கஷ்டம்லாம் உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா பையனுக்கு அதுல ஒரு உடன்பாடு இல்லை, அவனுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் அப்பா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி. சரிங்கப்பா நீங்க சொல்லியிருக்கீங்க ரெண்டாவது வர மீன் என்னது கடவுளுக்கு காணிக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அதே போல திருப்பி வலைய போடுறாங்க. அவங்களுக்கே ஆச்சரியம், ஃபர்ஸ்ட் மீனை விட இது என்ன இருந்துச்சு, பெருசா இருந்துச்சு. பெருசா இருந்தோடனே அப்பாவுக்கு இன்னும் சந்தோஷம், ஆனா பையனுக்கு அதுக்கு மேல சந்தோஷம். பரவாயில்ல, போன தடவை வருது சின்னது, இப்ப கடவுளுக்கு நான் பெருசா தரலாம் அப்படின்னு சொல்லி அப்ப அப்பாட்ட சொல்றேன், அப்பா இது கடவுளுக்கு தானே அப்படின்ட்டு சொல்றான். அப்பா சொல்றாரு, உனக்கு வேலை இல்லை, உங்க அம்மாவுக்கும் வேலை இல்லை, இது நாலு நாளைக்கு நமக்கு பயன்படும், அதனால இதை விற்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி அந்த இதையும் கூடையில போட்டாங்க.
அப்பா நீங்க வார்த்தை மாறிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு நீங்க அம்மா பண்ண ஜெபத்தை மறந்து பேசுறீங்கப்பா, அதனால நீங்க என்ன செய்யுங்க, அப்படி செய்யாதீங்க அப்படி சொ- சரிடா உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், மூன்றாவது வருகிற மீன் என்னது, கண்டிப்பா அதை நான் யாருக்கு கொடுப்பேன், கடவுள் குத்துடலாம்டா அப்படின்ட்டு சொல்றாங்க. அவங்களுக்கே நம்ப முடியல, அவங்களுக்கே பெரிய ஆச்சரியம், வலையை இழுக்க கூட முடியல. இரண்டு தடவை வந்த மீனை காட்டுல இது என்னது ரொம்ப பெருசா இருந்துச்சு. அப்பா என்ன செஞ்சிட்டாரு, நீ சத்தம் காட்டாம இரு, நீ எதுவும் பேசாத கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு சொல்லி மகனை மிரட்டுறாரு. ஏன்னு சொன்னா அவருக்கு பெரிய மீன் வந்துருச்சு. அவர் தரேன் தரேன்னு சொல்ல சொல்ல என்னது பெருசு பெருசா வருது. ஆனா அவர் என்ன இல்ல, மனசு இல்ல, தரல. அப்படியே அவர் வண்டி அதை அந்த மீனை எடுத்து உள்ள போடுறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா மீனுங்க உயிரோட உள்ள எடுத்து போடல, கூடையில இருந்து என்ன செஞ்சு துள்ள ஆரம்பிச்சு துள்ள ஆரம்பிச்சுன்னு எல்லாம் எல்லாம் பெரிய பெரிய மீன். அது துள்ளும் போது என்ன ஆச்சு, படகு என்ன செய்யுது, அவங்க போட்டு ஷேக் ஆகுது. சில ஒரு மீன் என்ன செஞ்சு தண்ணிக்குள்ள குதிச்சு, அப்படி தண்ணிக்குள்ள துள்ளி விழுந்துருச்சு. அப்படி என்ன செஞ்சுச்சு, எல்லா மீனும் டக்கு டக்குன்னு இவங்க காப்பாத்துறதுக்குள்ள எல்லா மீனும் உள்ள போயிருச்சு. உள்ள போனோடனே அவங்களுக்கு ரொம்ப வேதனையோட என்ன செஞ்சாங்களா, கரைக்கு வந்தாங்க. கரைக்கு வந்து அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இந்த காரியத்தை சொன்னாங்களாம் அம்மாட்ட. அப்ப அம்மா சொன்னாங்க, நம்ம ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கணும், ஆண்டவருக்கு நம்ம முதலிடம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம், ஆசீர்வதி. ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கையான காரியங்களே தந்தார். நம்ம ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார்ல, ஆண்டவர் கேட்டு என்ன செஞ்சாரு, ஃபர்ஸ்ட் கொடுக்குற மீனை நீங்க கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னா அடுத்து அடுத்து வந்தது என்னது, பெரிய பெரிய மீனுங்க. அது நமக்கு போதுமானதாக இருந்திருக்கும், நம்முடைய கஷ்டமெல்லாம் போயிருக்கும். ஆனா நம்ம ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா நம்ம என்னதான் செய்யணும், கஷ்டத்துலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த தகப்பனார் பாடத்தை கற்றுக்கொண்டதாக அந்த கதையை வாசி. இப்படிதான் பாத்தீங்கன்னு சொன்னா வேதாகமத்துல பாத்தீங்கன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை என்ன செஞ்சாங்களாம், உற்சாகத்தோட கொடுத்தாங்க. அவங்க எங்கெல்லாம் என்னெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குதோ ஆண்டவருக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க செய்தாங்க. அவங்க பொருளால் என்ன செஞ்சாங்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆபிரகாம் வாழ்க்கையில தனக்கு நீண்ட நாள் குழந்தையே இல்லாதப்ப கிடைச்ச ஒரு குழந்தை, ஆண்டவர் இதை எனக்கு தான் சொன்ன உடனே என்ன செய்யறாரு, ஈசாக்கை கொண்டுட்டு போறாரு. மோரியா தேசத்துக்கு போய் அங்க இருக்கிற மலையின் மேல என்ன செய்யறாரு, ஆண்டவர் கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சாரு, தந்தாரு. ஆனா நான் சில அவர் கேட்டதை தந்தாரு. நம்ம சில நம்ம பொருத்தனை பண்ணதை கூட என்ன செய்யறது இல்ல, செய்யறது இல்ல. ஆனா நம்ம முதல் பலனா எல்லாத்தையும் ஆண்டவருக்கு நம்ம செலுத்துவோம்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்வார், நம்மை ஆசீர்வதி. எப்படி ஆசீர்வதிப்பாரு, இடம் கொள்ளாமல் போக மாட்டோம். வசனம் சொல்லுது மல்கியாவுல, உங்களை இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேனோ என்று சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, என்ன சோதித்து பாருங்க, என்ன டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க ஜெபம், தாயார் பண்ண ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்து பெரிய மீனை தந்தாரு. சரி, இரண்டாவது மீன் மூன்றாவது மீன் நினைச்சு பாருங்க, பெரிய பெரிய ஆசீர்வாதம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முதல் இடத்துல ஆண்டவர் கொடுப்பீங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன செய்வாரு, உங்களுடைய வாழ்க்கையில அவர் என்ன செய்வாரு, பொறுப்பெடுத்துக் கொள்வாங்க. அவங்க பொறுப்பெடுத்து கொண்டாங்கன்னு சொன்னா நம்முடைய தேவைகளை எல்லாம் என்ன செய்வோம், ஈஸியாக என்ன செய்யும், நிறைவேற்றப்படும். நீங்க அதற்காக அதிக பிரயாசப்பட தேவையில்லை. ஆண்டவர் வந்து ஆபிரகாம் தன் மகனை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து பலி செலுத்தும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய்யாத, உன் பிள்ளை மேல் கையை போடாதே, அங்க பாரு உனக்காக என்ன செஞ்சாரு, ஆடு ஒண்ணு அவர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தாங்க. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவர் சொல்லுகிறபடி செய்வீங்க அப்படின்னு சொன்னா, கீழ்ப்படிவீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் வந்து அதுல இருந்து தப்பித்து வருவதற்கான போக்கையும் அவர் ஏற்படுத்தி தருவார். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவனை உங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள நீங்க விருப்பப்படுவீங்கன்னு சொன்னா, ஒருவேளை ஏற்றுக்கொண்டிருக்கிற இன்னும் அதிகமாக அவரோடு கூட நெருங்கி ஜீப்பிங்கன்னு நினைக்கிறேன். ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியும் அண்ட சராசரத்தையும் படைத்த அன்பின் தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் பதில் அளிக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஏழைகளாக இருந்தாலும் எங்களுடைய வேலைகள் சிறிய வேலை தொழில்களை செய்திருந்தாலும் கூட கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருங்க. நாங்கள் உமக்கு முதலிடம் தந்து எங்களுடைய வாழ்க்கையை நடத்த எங்களுக்கு கிருபை செய்யுங்க. நீர் வரும்போது எங்களை நினைத்தருள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.